இதுதான் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரிஜினல் நாட்டு panneerroja. இந்த ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் மட்டும்தான் நல்லா ஹைட்டாக மரம் போல் வளரும். கடைகளில் கிடைக்கிற ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ் வந்து அந்தளவுக்கு பெருசாக வராது. இந்த செடியில் எப்போவுமே கொத்து கொத்தாக பூ இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரிஜினல் நாட்டு பன்னீர் ரோஜாங்கிறதுனால இதோட பூக்களை பறிக்கும் போதே அப்படியே இதழ்கள் எல்லாமே உதிர்ந்து போகும். நம்ம வீட்டில் இருக்கிற செடியில் எப்படியும் குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு 15 பூவாவது பறிப்பேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே பூக்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ சுத்தமாக பூக்கிறதே இல்லை. நானும் இதுக்கு காய்கறி கழிவு, தேமோர் கரைசல், முட்டை ஓடுன்னு எல்லாமே கொடுத்து பார்த்துட்டேன். செடி நல்லா வேகமாக வளருதே தவிர ஒரு பூ கூட பூக்கலை. அதுக்கப்புறமா தான் கவனித்தேன், செடியில் எங்கே பார்த்தாலுமே 7 இலைகள் இருந்துச்சு. இந்த மாதிரி 7 இலைகள் இருந்துச்சுன்னா அந்த செடியை கட் பண்ணுறதை தவிர வேறு எந்த சொல்யூஷனுமே கிடையாது. கொஞ்சம் மழை வர டைமாக பார்த்து கட் பண்ணி விடணும். அப்போ தான் செடி சீக்கிரத்தில் காஞ்சு போகாமல் நல்லா வேகமாக தழுத்து வரும். இப்போ கட் பண்ணி 10 நாள் ஆகுது பாருங்கள், நல்லா தழுத்துருச்சு. புதுசாக வந்திருக்கிறது எல்லாமே 5 இலைகள் தான். இனி பழையபடி செடி ஃபுல்லாகவே பூக்களை பார்க்கலாம்.